அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவுங்க. முன்னாடி காலத்துலலாம் எல்லார் வீட்லேயுமே ammikal, ஆட்டுக்கல், இந்த திருகை இது மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கும். நம்ம அதில் தான் வந்து அரைப்போம். மாவு அரைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மசாலா அரைக்கிறது, சட்னி அரைக்கிறது, அப்படி எல்லாமே வந்து இந்த ammikal ஆட்டுக்கல்லை தான் நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் வீடுகளில் இந்த ammikal ஆட்டுக்கல் வைக்கக்கூடிய பழக்கங்களே இல்லை. இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வந்து இதிலெல்லாம் சில விஷயங்கள் நம்ம அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட் நம்ம ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டாக கம்மியாக சிலர் வந்து அவங்க வீட்டிலே அடுப்படியிலே சின்னதாக வாங்கி வச்சுருக்காங்க. இப்படி உங்கள் வீட்டில் எந்த விஷயங்கள் நீங்கள் சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், ammikal ஆட்டுக்கல் இந்த திருகிறது, இந்த இடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயமானது நம்முடைய குடும்பத்தில் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கொண்டு வரும். இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் நம்முடைய வீட்டில் சரியான திசையில் நம்ம வைக்காமல் இருந்தோன்னா குடும்பத்துக்கு தேவையில்லாத பல கசப்புகள், பல ஒரு கஷ்டங்கள், ஒரு வருமானங்கள் வந்து குறையிறது, இப்படி தேவையில்லாத பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே நேரம் இது சரியான இடத்துல நம்ம வச்சுட்டோன்னா குடும்பமானது பல வகையில் முன்னேற்றங்கள் அடையும். நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம், இப்படி எல்லா நன்மைகளுமே இந்த அம்மிக்கலும் ஆட்டுக்களுமே கொண்டு வருங்கிற ஒரு ஐதீகம். ஏன்னா இது ரெண்டுமே வந்து நமக்கு மகாலட்சுமியுடைய ஒரு அம்சங்கள். எப்படி வந்து நம்ம ஒரு சுவாமி ரூமில் ஒரு பூஜை பண்ணி நம்ம இதெல்லாம் பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க இந்த ammikal ஆட்டுக்கல்லுங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு ஸ்வரூபமாக தான் பார்க்குறாங்க. அப்படி இந்த ஒரு ரெண்டு இந்த பொருட்களையுமே நம்ம எந்த திசையில் வைக்கணும், எந்த திசையில் நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. அப்படி உங்கள் வீட்டில் ரொம்ப நாள் நம்முடைய முன்னோர்கள் உங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தின இந்த பொருளாக இருக்கட்டும், அப்படி சும்மாதாம்மா இருக்குது அப்படின்னா கூட அது நீங்கள் எந்த இடத்துல பத்திரப்படுத்தி வைக்கணுங்கிற அற்புதமான பல தகவல்கள் தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லார் வீட்லேயுமே லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய டெக்னாலஜி உள்ள பொருள்கள் தாங்க இருக்குது. மிக்சி, கிரைண்டரு, ஜூஸர், அப்படி என்னென்ன வேணுமோ எலக்ட்ரிக் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த காலத்துலலாம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம வந்து வீட்டு வேலைகள், வீட்டு தேவைகள் இது எல்லாமே செஞ்சாங்க. அப்படி கொண்டு வந்த பொருள் தான் நமக்கு அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும். இந்த ரெண்டு பொருளுமே மகாலட்சுமிக்கு இணையாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டது. அதனால தான் அந்த ammikal ஆட்டுக்கல்ல நம்ம வந்து தெரியாமல் ஒரு குழந்தைங்க வந்து அது மேலே உட்கார்றது, இல்லை காலை தூக்கி போடுறது அப்படின்லாம் செஞ்சுட்டோங்கன்னா அப்படி அனுமதிக்கவே மாட்டாங்க. அதற்கு மேலே உதவி, ஏன்னா அது வந்து அவமரியாதை செஞ்சதற்கான அர்த்தம். அவ்வளோ ஒரு புனிதமாக அந்த பொருட்களை எல்லாம் பாதுகாத்து வைத்தாங்க.
அப்படிப்பட்ட இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் நம்ம சரியாக ப நம்ம பாதுகாக்காமல் சும்மா குப்பை மாதிரி நிறைய பேர் வீட்டில் நம்முடைய அம்மா வழி மாமியார் வழி அப்படி பழைய காலத்து அந்த பொருட்கள் வந்து வீட்டில் போட்டு வச்சுருப்போம். நம்ம வீட்டில் தான் மிக்சி வந்துருச்சே, கிரைண்டர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த அப்படியே ஒரு மூலையில் அப்படியே குப்பை மாதிரி நிறைய அப்படியே குப்பையும் கூலமாக அப்படியே அந்த விஷயங்கள் கிடக்கும். ஆனால் அப்படி வந்து க நீங்கள் வந்து ஒரு குப்பை மாதிரி கருதாமல் இந்த தெய்வ அம்சம் பொருந்திய இந்த ரெண்டு பொருட்களை நம்ம சரியான திசையில் சரியாக பராமரித்தாலே போதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக நிவர்த்தியாகும். நல்லபடியான நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்துக்கான தட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கும். சில வீட்டில் பணம் வந்து அப்படி தண்ணி மாதிரி கரைஞ்சிட்டே இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்கும் வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நோட் பண்ணிக்கணும். இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் வைக்கக்கூடிய திசை மட்டும் நீங்கள் என்னான்னு பார்க்கணுங்க. எப்பயுமே காலையில் நம்முடைய வீட்டோட கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலவாசல் கதவை திறந்தவுடனே அப்படி நம்ம வீட்டு வாசலை அப்படி கண்ணுக்கு அப்படி படுற மாதிரி இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் வைக்கவே கூடாது. அதே மாதிரி நம்முடைய வீட்டோட வடகிழக்கு மூலை, அதாவது ஈசானிய மூலை, இந்த இடத்துல நம்ம இந்த ரெண்டு பொருட்களையும் நம்ம வைக்கவே கூடாதுங்க. அந்த இடத்துல வைப்பதன் மூலமாக குடும்பத்துக்கு வர வேண்டிய செல்வ வளங்கள் எல்லாம் தடைப்படும். நமக்கு நிறைய வாஸ்து குறைபாடுகள் இருக்குது. ஏன்னா நம்ம இது மாதிரி வடகிழக்கில் இது மாதிரி வெயிட்டான பொருட்கள், பாரமான பொருட்கள் வைக்கிறப்ப நிச்சயமாக அந்த குடும்பத்துடைய அந்த சமநிலையானது பாதிக்கப்படும். அதனால தான் அந்த காலத்துலலாம் நம்முடைய வீட்டோட கொல்லப்புறம் வந்து வைக்கக்கூடிய பழக்கங்கள் இருந்தது. அதனால் சும்மா தான் அந்த வடகிழக்கு மூலையானது நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்குது அந்த இடம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு கூட தப்பி தவறி கூட உங்களோட வீட்டில் இந்த வடக்கு வடகிழக்கு மூலையில் இந்த அம்மிக்கலையும் ஆட்டுக்கல்லையும் மட்டும் நீங்கள் வைக்காதீங்க. அப்போ வீட்டில் நம்ம எங்கே தான் வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி கொல்லப்புறம் இருந்தது, பின்னாட்டெலாம் போட்டு வைப்போம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், வேலை சின்ன சின்ன வீட்டில் வந்து கொல்லப்புறம் மாதிரிலாம் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நம்முடைய வீட்டோட தெற்கு பக்கம் இல்லாட்டி தென்கிழக்கு தென்மேற்கு இந்த இடத்துல தாராளமாக வைக்கலாம். எப்பயுமே தென்மேற்கு பகுதியில் இது மாதிரி பாரமான பொருட்கள் வச்சாலுமே நம்ம வீட்டோட அந்த வாஸ்து பிரகாரமே நமக்கு வந்து வாஸ்துக்கு வந்து அந்த இடத்துல நீங்கள் கனமான பொருட்களை வைக்கிறது நல்லதுன்னு ஐதீகங்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு இடம் இருக்கிற பட்சத்தில் தாராளமாக அந்த தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் வைக்கலாம். இப்போ எங்களுக்கு அந்த பக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க நிறைய பேர் அக்னி மூலை, அதாவது தென்கிழக்கு மூலையில் தான் நம்ம வந்து சமையலறை வச்சுருப்போம். அங்கே தானமா அம்மிக்கல் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துலையே நீங்கள் தெற்கு பக்கமோ இல்லை தென்மேற்கு பக்கமோ நீங்கள் இப்படி அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் நீங்கள் எடுத்து வைங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலமாக நம்ம குடும்பத்துக்கு வரவேண்டிய அந்த வருமானங்கள் எந்த அளவும் பாதிக்காது, செல்வ நிலையிலையும் பாதிப்புகள் இருக்காது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையான பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா. சில வீட்டில் தேவையில்லாமல் வாயை திறந்தாலே சண்டை, குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு அந்யோன்யம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களா உங்கள் வீட்டில் அம்மிக்கல் ஆட்டுக்கல் இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கின சின்னதான ஒரு கல் அப்படி எதுவாக இருந்தாலுமே இந்த ஒரு தவறை மட்டும் பண்ணாதீங்க. அதாவது எப்பயுமே இந்த அம்மிக்கல்லும் அதோட குழவியும் அந்த கல்லும் ஒன்றா தான் இருக்கணும். ரெண்டுமே தனித்தனியாக அப்படி பிரித்து வைக்கிறது, இது ஒரு இடத்துல அது ஒரு, அதாவது குழவி ஒரு இடத்துல கல் ஒரு இடத்துல, அப்படி தனித்தனியாக இருக்கக்கூடிய வீட்டில் கணவன் ம மனைவி உறவானது அந்யோன்யம் கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி இருந்ததுன்னா நீங்களே கூட நீங்கள் நோட் பண்ணி பார்க்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்குங்க. அதனால் இந்த தவறை மட்டும் எப்பயுமே பண்ணாதீங்க. கல்லும் குழவையும் சேர்ந்தே தான் இருக்கணும். அது அளவு சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும். நிறைய பேர் அந்த இடிக்கிற இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூண்டு தட்டுறது, அது மாதிரி சின்னதான ஒரு இது வச்சுருப்போம் கிச்சனில். அப்படி வைக்கிறது கூட அந்த குழவியை அந்த சின்னதான அந்த கல்லோடு சேர்த்து வைங்க. அப்படி இருக்கிறதன் மூலமாக குடும்பத்தில் என்றைக்குமே கணவன் மறை மனைவியோடைய அந்யோன்யம், நம்ம ஒரு ஒரு ஒற்றுமை, அப்படி எல்லாமே குடும்பமானது என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். அடுத்த மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஒரு வீட்டிலேருந்து இப்போ இன்னொரு வீட்டுக்கு நம்ம குடி போகிறோம், சொந்த வீடோ வாடகை வீடோ, அப்படி வீடு ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் நல்ல நேரம் பார்த்து தான் நம்ம அந்த வீட்டிலேருந்தே மாற்றி வைக்கணும். அதே மாதிரி ஒரு சூரியனுடைய உதயத்துக்கு முன்னாடி இல்லை சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம இருக்கிற வீட்டிலேருந்து அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் நம்ம அப்புறப்படுத்தவே கூடாது, இடம் மாற்றவே கூடாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நிச்சயமாக நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இது மாதிரி அம்மிலாம் நம்ம இருக்கிறப்ப நம்ம அரைச்சிட்டு நம்ம அப்படியே அந்த இடத்த வந்து கழுகாமல் சுத்தப்படுத்தாமல் நம்ம ஒரு அசுத்தமாக வச்சுருந்தாலும் அதுவும் எதிர்மறை விளைவுகள் கண்டிப்பாக வரும் குடும்பத்துக்கு. அதே மாதிரி இந்த கல்லில் சின்னதாக டேமேஜ் ஆகிருக்கும், லைட்டாக கிராக்கு விட்டுருக்கு, உடஞ்சிருக்கு அப்படின்னா நிறைய பேர் பரவாயில்ல ஒரு ஓரத்தில் தான் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதையே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இது மாதிரி உடைந்த கற்கள், உடைந்த இந்த குழவிக்கல், இப்படி சேதாரம் ஏதாவது ஆயிருந்தால் அதையும் உடனடியாக நம்ம அப்புறப்படுத்தி புதுசு நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா இப்படி எதிர்மறை மறையான அந்த விளைவுகள், ஒரு நெகட்டிவ்ஸு, நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு வந்துருங்க. அதனால் அம்மிக்கல் ஆட்டுக்கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நம்ம நினைக்காம இது ஒரு மகாலட்சுமியுடைய ஒரு தெய்வாம்சம் கொண்ட பொருட்கள், அதை வந்து நல்லபடியாக முறையாக பராமரித்து சரியான இடத்துல நம்ம வீட்டில் வைக்கிறப்ப நம்ம குடும்பத்துக்கு என்றைக்குமே பல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே இந்த ரெண்டு பொருட்களாலே நம்ம வீட்டுக்கு வருங்க. சின்னதான இந்த டிப்ஸை உங்கள் வீட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. யார் யார் வீட்டில் இப்போ வரைக்கும் நம்ம அம்மியில் நீங்கள் அரைச்சி அந்த சட்னி அரைக்கிற பழக்கங்கள் வச்சுருக்கீங்கிறத எங்கள் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.